Hope இந்த ஸ்கிரீன் விசிபிளா இருக்குன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 10 years down the line education goal இருக்கு அப்படின்னா இது எப்படி நீங்க ஒர்க் பண்ண முடியும் அப்படிங்கறத காட்டலாங்கிறதுக்காக நான் இங்க உங்களுக்கு ஒரு அமௌண்ட் இது வந்து ஆட் பண்ணிருக்கேன். So first of all, if in case let's say குழந்தையோட வயசு 2ன்னு எடுத்துக்கலாம். எஜுகேஷன் இன்ஃபிளேஷன் நான் சொன்ன மாதிரி 10% நமக்கு இப்போ இந்தியால இருக்கு. 12% நான் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ அந்த குழந்தை வந்து 25 லட்சம் நீங்க சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதே மாதிரி 25 லட்சம் அவங்க போஸ்ட் கிராஜுவேஷனுக்கும் நீங்க சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. கரெக்டுங்களா? இப்போ கிட்டோட ஏஜ் வந்து நான் இங்க என்ன கொடுத்திருக்கேன்னா, மேபி நீங்க வந்து 4 இல்ல 5 அது மாதிரி கூட எடுத்துக்கலாம். நீங்க எடுத்துக்கும் போது என்னன்னா மந்த்லி உங்களுக்கு கான்ட்ரிபியூஷனே ரொம்ப ஜாஸ்தி தேவைப்படுறது. இப்ப let's say எனக்கு அவ்வளவு தேவை இல்லை, எனக்கு ஒரு 10 lakh அவங்களுக்கு நான் வந்து சேவ் பண்ணணும்னு நினைக்கிறேன் கிராஜுவேஷனுக்கு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, வேற போஸ்ட் கிராஜுவேஷனுக்கு ஒரு 20 லட்சம் இருந்தா எனக்கு பெட்டரா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட, நீங்க வந்து இயர்ஸ் டு அச்சீவ் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். சோ இப்போ அவங்க வந்து 15 17ல போவாங்க. அப்போ உங்களுக்கு பாத்தீங்கன்னா மந்த்லி நீங்க 10,000 அட்லீஸ்ட் நீங்க அவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். சோ கரண்ட் வேல்யூ பாத்தீங்கன்னா 20 லட்சம் தான். பட் ஃபியூச்சர் வேல்யூ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 34 லட்சம் ஆகும். அதாவது 15 வருஷத்துல இப்ப இருக்கிற 10 லட்சம் 34 லட்சம் ஆயிருக்கும். அப்ப நீங்க சேவ் பண்ண வேண்டியது வந்து 34 lakhs அவங்களோட எஜுகேஷனுக்கு நீங்க சேவ் பண்ணிருக்கணும். Let's say இப்ப 20 லட்சம்னா 17 வருஷத்துல அவங்களுக்கு எவ்வளவு இருக்கும்னா 83 லட்சம் அவங்களுக்கு தேவைப்படும். சோ அதுதான் இன்ஃபிளேஷனோட வேலை. Because inflation வந்து நமக்கு நியர்லி என்னன்னா இங்கிருந்து உங்களுக்கு டபுள் ஆகுது, 10% வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுது எவ்ரி இயர். அப்ப அதுக்கேத்த மாதிரி அமௌண்ட்டை தான் நம்ம அவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும். சோ உங்களோட கிட்டுக்கு வந்து நீங்க எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கறத நீங்க கண்டிப்பா நீங்க தெரிஞ்சு அதுக்கேத்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும்.
கமிங் சாட்டர்டே இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வெபினாரை நீங்க பார்க்கணுமா? அப்போ அப்கமிங் வெபினாருக்கு உடனே ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க.